Super star ரஜினிகாந்தின் வாழ்க்கை வரலாற்று படத்தில் தனுஷ் நடித்தால் வேற லெவலில் இருக்கும் என பிரபல இயக்குனர் தெரிவித்தது பற்றி நடிப்பு ராட்சசனின் ரசிகர்கள் சிலர் பேசி வருகிறார்கள். மேலும் ரஜினி பயோபிக்கில் தனுஷ் நடிப்பது எப்போது எனவும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இசைஞானி இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்று படத்தில் நடிக்கவிருக்கிறார் தனுஷ். அந்த பட அறிமுக விழாவில் கலந்து கொண்டு உருக்கமாக பேசியிருந்தார். அருண் மாதேஸ்வர் இயக்கும் அந்த படத்தில் தனுஷை இளையராஜாவாக பார்க்க ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இளையராஜா பயோபிக் அறிமுக விழாவில் தனுஷ், நான் இரண்டு பேரின் வாழ்க்கை வரலாற்றில் தான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒன்னு இசைஞானி இளையராஜாவுடையது, இன்னொன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடையது. அதுல ஒன்னு நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. rajini மற்றும் இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்றில் நடிக்க வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே தெரிவித்திருந்தார் தனுஷ். தான் நடித்த அத்ரங்கி ரே படத்தை விளம்பரம் செய்ய பாலிவுட் இயக்குனரும் தயாரிப்பாளருமான கரண் ஜோகர் தொகுத்து வழங்கிய காஃபி வித் கரண் நிகழ்ச்சியில் சாரா அலிகானுடன் கலந்து கொண்டார் தனுஷ். அப்பொழுது யாருடைய வாழ்க்கை வரலாற்று படத்திலாவது நடிக்க விரும்புகிறீர்களா என கரண் ஜோகர் கேட்டதும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இரண்டு பதில் அளித்திருந்தார் தனுஷ். ரஜினிகாந்த், இளையராஜா சார் என கரணிடம் தெரிவித்திருந்தார். அவர் சொன்னதை கேட்ட கரண் ஜோகரோ, அந்த இரண்டு படங்களையும் பார்க்க விரும்புகிறேன், யாராவது அந்த படத்தை எடுப்பார்களா, யாராவது தனுஷை rajini சாராக நடிக்க வைத்தால் அது லெஜெண்டரியாக இருக்கும் என்றிருந்தார் கரண். அவர் சொன்னதை கேட்டு தனுஷ் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். தனுஷ் ஆசைப்பட்டதில் ஒன்று நடந்துவிட்டது. அடுத்து யாராவது rajiniயின் வாழ்க்கை வரலாற்று படத்தில் தனுஷை நடிக்க வைக்க வேண்டும். இல்லையென்றால் தனுஷ் தான் இயக்குனராச்சே, தன் தலைவனிடம் சொல்லிவிட்டு அவரே பயோபிக்கை இயக்கி நடிக்கலாம். எதுவாக இருந்தாலும் முதலில் இளையராஜா பயோபிக், அடுத்து rajini bio pic வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை பிரிந்தாலும் தன் தலைவன் மீதான பாசம் மட்டும் தனுஷுக்கு குறையவே இல்லை. rajiniயின் படங்கள் வெளியாகும் போதெல்லாம் அது குறித்து ட்வீட் செய்கிறார். லால் சலாம் படம் ரிலீஸ் ஆன போதும் ட்வீட் செய்தார். அடுத்து வேட்டையனுக்காகவும் ட்வீட் செய்வார் தனுஷ் என்பதில் சந்தேகமே இல்லை.